மக்களே, welcome to Telly Talks. Back to back updates வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு மார்னிங்கே மகாநதி ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ரீசெண்ட் டைம்ஸாக இவங்க சைட்ல இருந்துமே அப்டேட்ஸ்லாம் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. பட் சடனாக பார்த்தீங்கன்னா இது வந்து வீக்காக இருக்காங்க இல்லையா, அந்த லொக்கேஷன் தான் நினைக்கிறேன். அங்கேருந்து அந்த ஒரு நாலு பேர் இருக்க மாதிரி ஒரு பிக்சர் வந்து ஷேர் ஆச்சு. ஃபுல்லாக வந்து இந்த ட்ரம்ஸ் எல்லாம் வாசிப்பாங்க இல்லையா, இந்த பழைய காலத்து இந்த மேரேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாண ஊர்வலம்லாம் வரும்போது இந்த மாதிரி ட்ரம்ஸ் வாசிச்சுட்டு இந்த மாதிரி ஊதிக்கிட்டு தான் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி செட்டப் ஏதோ வருது போல் அப்கமிங்ல. அந்த மாதிரி ட்ரம்ஸ் வாசிக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் ஃபுல்லாக சுற்றி கவர் ஆகியிருக்கு. ஸோ அப்கமிங்கில் இதை வச்சு என்ன வரப்போகுது அப்படின்னு என்னால் வந்து கெஸ் பண்ண முடியல. நேற்று வேற நம்ம பிபி பிரவீன் சார் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் கையை ஹோல்ட் பண்ணியிருக்க மாதிரி. அந்த பிக்சரை ரீஷேர் பண்ணும்போது சுவாமி வந்து வயலின் வாசிக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் போட்டு நம்ம எல்லாரையும் வந்து அதை பற்றியுமே டிஸ்கஸ் பண்ண வச்சாங்க. இன்னைக்கு மார்னிங் எந்திரிச்ச கையோட இந்த ஒரு ட்ரம்ஸ் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் பார்க்கும்போது மகாநதி ஹேஷ்டேக் வேற இருக்கும்போது கன்ஃபார்மாக தெரிஞ்சிடுச்சு இது அப்கமிங் மகாநதின்னு சொல்லிட்டு. ஸோ என்னவா இருக்கும், ஒருவேளை ஏதாவது கனவு சீன் மாதிரி காண போறாங்களா, அதர்வைஸ் இதை வச்சு விஜய் ஏதாவது ப்ராப்ளம் மாதிரி கிரியேட் பண்ணி அவங்க ஃபேமிலியை ஏதாவது டென்ஷன் பண்ணி பார்க்குற மாதிரி ஏதாவது சீன் வருதா என்னன்னு சொல்லிட்டு கணிக்கவே முடியல. பட் நீங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் அப்கமிங்ல வரப்போகுது மகாநதியில். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.